கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் 27ஆம் சங்கீதம் 10ஆம் வசனம் சொல்லுகிறது, என் தகப்பனும் என் தாயும் என்னை கைவிட்டாலும் கர்த்தர் என்னை சேர்த்துக்கொள்வார் என்பதாக தாவீது சொல்லுகிறார். பாருங்கள், இந்த உலகத்தில் தகப்பனும் தாயும் கைவிட்டாலும் கூட நம்முடைய தேவனாகிய கர்த்தர் சேர்த்துக்கொள்வேன் என்பதாக வாக்கு கொடுக்கிறார். நம் வாழ்க்கையில் அநேகர் வருவார்கள், போவார்கள். ஆனால் நிரந்தரமாக எப்பொழுதும் நம் கூட இருப்பார்களா? சற்று யோசித்து பாருங்கள். உங்களை உண்மையாக நேசிக்கும் உறவு என்றால் உங்கள் கஷ்டத்தில் தோள் கொடுக்க வேண்டும். உங்களை உண்மையாய் நேசிக்கும் உறவு என்றால் உங்கள் கஷ்டத்தில் அவர்கள் தோள் கொடுக்க வேண்டும். உங்கள் பாடுகளில் அவர்கள் பங்கெடுக்க வேண்டும். உங்கள் பிரச்சனையில் உங்களுக்கு பக்கபலமாக அவர்கள் இருக்க வேண்டும். உங்களது இக்கட்டான நேரத்தில் உங்களை பற்றி குறை சொல்லாமல் உங்கள் கூடவே இருக்க வேண்டும். இப்படிப்பட்ட உறவுகளை இன்றைக்கு நாம் தேடி போய் பார்த்தாலும் கிடைப்பதில்லை. ஆம் அருமையானவர்களே, யோசித்து பாருங்கள். ஆனாலும் தேவன் சொல்லுகிறார், உன் தகப்பனும் உன் தாயும் உன்னை கைவிட்டாலும் நான் உன்னை கைவிட மாட்டேன் என்பதாக தேவன் சொல்லுகிறார். இன்றைக்கு அநேக உறவுகள் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள், அநேக நண்பர்கள் நம்மை சூழ்ந்திருக்கிறார்கள். ஆனாலும் அவர்கள் நமக்கு உண்மையாக இருக்கிறார்களா? சற்று யோசித்து பாருங்கள். நமக்கு ஒரு பிரச்சனை வரும்போது, நமக்கு ஒரு கஷ்டம் வரும்போது தான் நம்மை சூழ்ந்திருக்கிற மனிதர்களை குறித்து நம்மால் நன்கு அறிந்து கொள்ள முடிகிறது. ஏனென்றால் நம்முடைய பிரச்சனையில கை கொடுக்க மாட்டார்கள், நம்முடைய கஷ்டத்தில் அவர்கள் தூக்கிவிட மாட்டார்கள். மற்றவர்களைப் போல ஒரு மேலான ஒரு அனுபவத்தோடு கூட நம் கண்ணீரை துடைத்துவிட்டு கடந்து செல்வார்கள் தேவனுடைய பிள்ளைகளை. ஆனால் கர்த்தரோ அப்படிப்பட்டவராக இல்லை. 121ஆம் சங்கீதம் 5ஆம் வசனம் சொல்கிறது, கர்த்தர் உன்னை காக்கிறவர், கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாயிருக்கிறார் என்பதாக. தேவன் நமக்கு நிழலாயிருக்கிறாராம். எல்லாம் ஒரு கட்டத்திற்கு வரும்போது நம்மை விட்டு தூரம் சென்று விடுகிறார்கள். சிறியானவள் தன் கர்ப்பத்தின் பிள்ளைக்கு இரங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்பதாக ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லியிருக்கிறார்.
இன்றைக்கு உலகத்தில் எல்லாரும் நம்மளை மறந்துட்டு போயிடுவாங்க, எல்லாரும் நம்மளை விட்டுட்டு போயிடுவாங்க. ஆனால் நம்மளை மறக்காதவர் ஏசப்பா, நம்மளை விட்டு விலகாதவர் ஏசப்பா, நம்மளை ஒருபோதும் கைவிடாத ஏசப்பா மட்டும்தான். எல்லாரும் நம்ம கூட இருக்கிறது போல் இருப்பாங்க. ஆனால் அவங்க இருந்தும் ஒரு பயனும் இருக்காது, அவங்க இருந்தும் ஒரு பிரயோஜனமும் இருக்காது. ஒரு பக்கம் நம்ம குறை சொல்லி கொண்டிருப்பாங்க, ஒரு பக்கம் நம்மை திட்டி கொண்டிருப்பாங்க, ஒரு பக்கம் நம்மை தூற்றி கொண்டிருப்பாங்க. நம்ம கூட தான் இருப்பாங்க, ஆனால் நமக்கு விரோதமான காரியங்களை அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள். தேவனுடைய பிள்ளைகளே, இவை எல்லாவற்றையும் பார்த்து நீங்களும் நானும் சோர்ந்து விடக்கூடாது. ஏனென்றால் நம் தேவனாகிய கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறேன் என்பதாக நமக்கு அவர் வாக்கு கொடுத்திருக்கிறார். நம்மோடு கூட அவர் வாசம் பண்ணி கொண்டிருக்கிறார். நம்மோடு அவர் டிராவல் பண்ணி கொண்டிருக்கிறார். நம்மோடு அவர் என்றென்றைக்கும் அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். எனவே நாம் சோர்ந்து போகாதபடி கிறிஸ்துவை நாம் முன்வைத்து அவருக்கு பின்பாக நாம் போக வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். பயப்படாதிருங்கள். தேவனுடைய சித்தம் இல்லாமல், தேவனுடைய அனுமதி இல்லாமல் உங்களை எந்த விதமான ஆபத்துகளும் தீங்குகளும் நாசமோசங்களும் கஷ்டங்களும் கவலைகளும் உபத்திரவங்களும் போராட்டங்களும் வியாதிகளும் வறுமைகளும் தரித்திரங்களும் உங்களை அணுக முடியாது. தேவனுடைய அனுமதி இல்லாமல், தேவனுடைய சித்தம் இல்லாமல் உங்கள் வாழ்க்கையில் எந்த விதமான தீமையான சம்பவங்களும் நடைபெறாது. ஏனென்றால் தேவனுடைய அனுமதியோடு தான் உங்கள் வாழ்க்கையிலே எல்லா விதமான தீமைகளும் நடக்கும். தேவனுடைய பிள்ளைகளே, உங்களுடைய எல்லா துன்பங்களையும் தேவன் அறிந்திருக்கிறார். உங்களுடைய எல்லா விதமான உபத்திரவங்களையும் தேவன் நன்கு அறிந்திருக்கிறார். நிச்சயமாக நாம் ஆராதிக்கிற இந்த தேவன் உங்களை தப்புவிப்பார். நாம் ஆராதிக்கிற இந்த தேவன் உங்களை நிச்சயமாக விடுவிப்பார், உங்களை காப்பாற்றுவார். சோர்ந்து போகாமல் கலங்காமல் இருங்கள். அன்பின் பிதாவே, இந்த வேலைக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் தகப்பனே. ஒருவரையும் நீர் கைவிடாதபடி நடத்த போதுக்காய் சோத்திரம். இந்த நாளில் கூட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலே காணப்படுகிற பிரச்சனைகள், போராட்டங்கள், உபத்திரவங்கள், கஷ்டங்கள் எல்லாவற்றிலும் இருந்து நீர் விடுவிக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். இந்த நாள் ஒவ்வொருவருக்கும் ஆசீர்வாதமான நாளாக இருக்க கிருபை தாரும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.